அவர் பேருலையே தெரியும் உங்களுக்கு, கலையரசன், the king of art. So அவர் படங்கள்ல அவர் கேரக்டர் மூலமா அவர் கிரியேட் பண்ண இம்பாக்ட் எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். So it is not a joke to pair up with one of the finest actors of Indian cinema, Kalai sir மாதிரி. Thank you so much sir, you very friendly and ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட அந்த ஆட்டிடியூடே இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக யதார்த்தமாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணிட்டு settle. Thanks sir, it's lot of learning for me.
Trailer பார்த்தப்பவே உங்களோட யதார்த்தமான நடிப்பு வந்து நம்ம எல்லாரையுமே கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். Yes, the most prettiest and gorgeous priyalaya அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ட்ரெண்டிங் ஜூலை 18th படம் ரிலீஸ் ஆகுது. கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி, என்னோட ஃபேமிலி அண்ட் யூபிடி ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். Thank you press and media for spending your valuable time and coverage. எங்களுக்காக உங்கள் நேரத்தை எல்லாம் ஒதுக்கி இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பெரிய பெரிய நன்றிகள். And producers Anand sir and Meenakshi ma'am. Meenakshi ma'am நான் மீட் பண்ண one of the boldest women. நம்மளோட குட்டி குட்டி கான்வர்சேஷனில் கூட there'll be hell lot of learning ma'am. You truly inspiring. Thank you sir for the opportunity. So Trending ஒரு ஆடிஷன் கால், ரெண்டு கஷ்டமான சீன்ஸ், இதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம், நம்ம இந்த படம் பண்ணுறோம் அப்படின்ற சந்தோஷத்தை விட பதட்டமும் பயமும் தான் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். 2 நாள் தூக்கம் இல்லை. ரெண்டு விஷயம். ஒன்று, நிறைய ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற சென்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட், நம்ம ஃபுல் 2 ஹவர்ஸ் ஃப்ரேமில் இருக்கிறோம், அதை ஹோல்டு பண்ணணும். அண்ட் ரெண்டாவது விஷயம், படத்தோட ஹீரோ ரொம்ப கஷ்டம். வரேன் சார், அதுக்கு நான் வரேன். அப்புறம் தான் புரிஞ்சுது, ஓகே இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங், இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு. ஸோ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம், நிறைய பெஸ்ட் எஃபர்ட் போட்டோம். 25 days of continuous extensive, exhausting, tiring, happy, ஒரு இமோஷனல் ரோலர் கோஸ்டர் தான் வந்து Trending. Trending will always stay close to my heart. And இந்த படம் எனக்கு என்னோட கெரியர்ல ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன். Thank you so much Siva sir. Siva சாரோட ரைட்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் இந்த படத்தில் பேசப்படும். Thanks for believing in me sir. Thanks for casting me as Meera in Trending. Trending is lots and lots of learning for me. Thank you very much sir. And ரெண்டாவது ரீசன் நான் சொன்ன மாதிரி படத்தோட ஹீரோ, அவர் பேர்லயே தெரியும் உங்களுக்கு, கலையரசன், the king of art.
So அவர் படங்கள்ல அவர் கேரக்டர் மூலமா அவர் கிரியேட் பண்ண இம்பாக்ட் எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். So it is not a joke to pair up with one of the finest actors of Indian cinema, Kalai sir மாதிரி. Thank you so much sir, you very friendly and ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட அந்த ஆட்டிடியூடே இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக யதார்த்தமாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணிட்டு settle. Thanks sir, it's lot of learning for me. And Kalai சாரோட சேர்ந்து இன்னும் நிறைய actors like Besant Ravi sir, Prem சார்லாம் என்னோட ஃபேவரட் ஆக்டர்ஸ். நம்ம அவங்க படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்போம். ஸோ அவங்களோடலாம் வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதுங்கிறது வந்து it's truly blessing sir. Thank you very much. And thanks Vidya ma'am, அம்மா கேரக்டர் பண்ணாங்க. அண்ட் அலெக்ஸ் சார் வந்து அவர் சொன்னார், இன்னைக்கு நான் வரணுமா வேணாமான்னு யோசிச்சேன் அப்படின்னு. நீங்கள் இல்லைன்னா அந்த படமே இல்லை சார், அதுதான் உண்மை. Like the very most important part of Trending. Such a bold and பயங்கரமான ஒரு வாய்ஸ். நான் உங்கள் வாய்ஸ்க்கு நான் ஆல்ரெடி ஃபேன் ஆயிட்டேன். <clears throat> Thank you DOP Praveen sir, very beautiful frames, ரொம்ப fresh. It takes a lot of expertise to make it look easy அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ரொம்ப super and very classy out பார்க்குறப்போ. Thank you Praveen sir. And Naguran editor sir, I know it's not a easy job thriller படத்தோட எடிட்டிங் பண்ணுறது. Thank you sir. And whole of direction team ரொம்ப friendly. Vijay ji is like more of my friend right now. Arun sir, Dinesh ji, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இல்லைனா அவ்வளோ சென்சிபிளான ஒரு இன்டென்ஸான சீன்ஸ் எல்லாம் உங்கள் சப்போர்ட் இல்லைனா பண்ணியிருக்கவே முடியாது. Thank you very much. And Priya Kalai, thanks for the beautiful outfits. ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் ரொம்ப different and the sense <laughs> that you have got towards outfits, colors எல்லாமே it is very <laughs> inspiring. Thank you Priya. And Srikanth sir, you're such a sweetheart. You're like a sport and ஒரு பில்லர் இது இந்த அளவுக்கு வந்ததுக்கு நான் நினைக்கிறேன். Thank you so much Sri sir. And thanks Sam for joining us. உங்க வித் மியூசிக் இந்த படத்தை பார்க்குறப்போ பயங்கரமாக இது ஸ்கிரிப்டை எலிவேட் பண்ணியிருக்கு. அண்ட் என்னிலே என்னிலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப அடிக்டிவ் ட்ராக். படத்தோட ஓவரால் விஷயமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஆயிடுச்சு with your music. Thank you Sam. And என்னோட manager and the PRO Satish, thank you so much Satish, your biggest support system for me always. So படம் trending, it is about the vlogger, ஒரு vlogging couple பற்றின ஒரு படம். ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள். எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்கார வைக்கிற ஒரு த்ரில்லர் படம். It will be very interesting. Social media use பண்ணுற எல்லாருக்குமே இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும். எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்க, முடிஞ்சால் ஃபேமிலியோட போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you very much. நன்றி.